காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 44. அபவாத நீக்கம். பிள்ளையார் வாழ்த்தி வரம் கொடுத்தாற் போலவே கிருஷ்ண பரமாத்மாவின் மேலே சுமத்தின அபவாதம் சிறிது காலத்தில் விலகிற்று. எப்படியென்றால், துவாரகையிலே துர்பிக்ஷம் உண்டாயிற்று. அந்த சமயத்தில் காசியிலே சகல சுபிக்ஷங்களும் நாளுக்கு நாள் விருத்தியாகி கொண்டு வருவதாக துவாரகைக்கு தகவல்கள் வந்தன. அங்கேதான் அக்ரூரர் இருக்கிறார், அபரிமிதமாக ஆலய கைங்கரியங்கள் பண்ணி கொண்டிருக்கிறார் என்றும் சமாச்சாரம் வந்தது. அதிலிருந்து இரண்டும் இரண்டும் நாலு என்பது போல விஷயம் புரிந்துவிட்டது. அக்ரூரரிடம்தான் சமந்தகம் இருக்க வேண்டும், அதன் பிரபாவம்தான் இந்த சுபிக்ஷம் என்று புரிந்துவிட்டது. சர்வஞரான பகவானுக்கு வெளியிலிருந்து ஒரு நியூஸும் வர வேண்டாம், ராய்டர் வேண்டாம், PTI வேண்டாம் என்றாலும் இப்போது எல்லாம் நரலீலையாகத்தானே பண்ணி கொண்டிருந்தார். அதனால் இப்படி நியூஸ் வந்ததால் தான் தமக்கு தெரிந்தது போல அக்ரூரருக்கு ஆள் அனுப்பினார். ஆள் மூலம் செய்தி அனுப்பினார். சத்தான தாங்கள் இல்லாமல் துவாரகை துவாரகையாக இல்லை. அதனாலே தாங்கள் உடனேயே திரும்பி வந்து யதுகுலத்துக்கு பெரியவராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். சமந்தகம் உங்களிடம் இருந்தால் கூட பரவாயில்லை. சத்ராஜித்தோ போய்விட்டார், அவருக்கு ஆண் சந்ததியும் இல்லை. சத்யபாமாவுக்கு தகப்பனார் போய்விட்டதில்தான் துக்கமே தவிர சமந்தகம் இருப்பதிலோ போவதிலோ அவளுக்கு கருத்து இல்லை. எனவே வேறு யாரிடமும் இருப்பதை விட நல்ல அனுஷ்டானமும் சீலமும் உள்ள உங்களிடம் அது இருப்பதே நல்லது. தனக்கு அதை வைத்துக்கொள்ள சகல உரிமையும் யோக்கியதையும் இருந்தும் கூட பகவான் இதை கொஞ்சம் கூட காட்டிக்கொள்ளாமல் சந்தேசம் அனுப்பினார். ஆனாலும் என் தமையனாருக்கு சமந்தகம் விஷயமாக என்னிடம் சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கே ஏற்பட்டிருக்கும் போது நாளைக்கு ஜாம்பவதிக்கும் கூட இல்லாத பொல்லாத சந்தேகங்கள் ஏற்படலாம். ஒருவேளை மணி என்னிடம்தான் இருக்குமோ? சத்ராஜித்துக்குத்தான் அதை தபசினால் முதலில் பெற்றவர் ஆகையால் அவருடைய பெண்ணுக்கு பிற்பாடு தந்து கொள்ளலாம் என்று அதை ஒளித்து வைத்துக் கொண்டிருக்கிறேனோ என்று ஜாம்பவதி சந்தேகப்படலாம். சிங்கத்துடன் சண்டை போட்டு வதம் செய்து மணியை அடைந்த ஜாம்பவானுக்குத்தான் அது சொந்தம் என்று நான் நினைத்து பிற்காலத்தில் அவர் பெண்ணான ஜாம்பவதிக்கு அதை கொடுக்க வேண்டும் என்ற ஒளித்து வைத்துக் கொண்டிருக்கிறேனோ என்று பாமா நினைக்கலாம். அதனால் இவர்கள் சந்தேகமும் துவாரகா ஜனங்கள் எல்லோருடைய சந்தேகமும் தீர்க்கிற முறையில் நீங்கள் மணி உங்களிடம்தான் இருக்கிறது என்று பகிரங்கமாக காட்டி இங்கே நம் ஊரிலேயே அதை வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாசம் பண்ண வேணும். அதனால் தற்போது துர்பிக்ஷம் கண்டுள்ள நம் ராஜ்யமும் சுபிக்ஷமடைய உபகாரம் பண்ண வேணும் என்று செய்தி அனுப்பினார். செய்தியில் நிஜமான அன்பும் அபிமானமும் இருக்கும்போதே டிப்ளமசியும் தெரிந்தது. நடுவிலே ஏதோ அக்ரூரர் மனஸ் குழம்பி போயிருந்தாலும் உள்ளூர் அவர் பரம பாகவதரானபடியால் இப்போது பகவானே தன்னை கூப்பிட்டு அனுப்புகிறார் என்றதும் பழைய பக்தி கரை புரண்டு வர அப்படியே துவாரகைக்கு ஓடோடி வந்தார். பகவானின் காலில் விழுந்தார். நீ வெச்சுக்கோ என்று பகவான் சொல்லி இருந்த போதிலும் சகல செல்வமும் அந்த லக்ஷ்மிபதி ஒருத்தனைத்தான் சேர்ந்தது. இத்தனை நாள் அவனுக்கு தெரியாமல் மணியை நாம் வைத்திருந்தது ராஜ்யத்தை விட்டே கடத்தி கொண்டு போனது மகா தப்பு, அபச்சாரம் என்றுதான் அக்ரூரர் நினைத்தார்.
அதனால் சமந்தகத்தை பகவானுக்கே அர்ப்பணம் செய்தார். பகவான் அவரை விட பிடிவாதமாக, நானேதான் இதை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், நான் பிரியமாக கொடுக்கிற ஒன்றை நீங்கள் வேண்டாம் என்று மறுக்கலாமா? எனக்கு வேண்டியதெல்லாம் என் மீது உள்ள அபவாதம் போக வேண்டும், மணியின் மகிமையால் துவாரகை துர்பிக்ஷம் நீங்கி சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்று சொல்லி சமந்தகத்தை அக்ரூரரே வைத்துக் கொள்ளுமாறு செய்துவிட்டார். துவாரகையை நிர்மாணித்தவர், உக்ரசேன ராஜாவையே ராஜாவாக்கியவர், யதுகுலத்தின் சிரேஷ்டமான தலைவர் என்ற முறைகளில் பகவானுக்கு பொது வாழ்க்கையின் முக்கியமான ஸ்தானம் இருந்தது. இப்படிப்பட்டவர்கள் ஏதோ தங்கள் சொந்த கௌரதைக்காக மட்டுமின்றி சமூகம் இவர்களை பற்றிய வம்பு தும்புகளில் கெட்டுப்போகக்கூடாது என்பதை உத்தேசித்தும் சந்தேகத்துக்கு இடமில்லாதவர்களாக வாழ வேண்டும். தாங்கள் அப்படி வாழ்கிறோம் என்று நிரூபித்தும் காட்ட வேண்டும். வெள்ளைக்காரர்களும் கூட சீசரின் பெண்டாட்டியானால் சந்தேகத்திற்கு இடம் தராமல்தான் இருக்கணும் என்று சொல்கிறார்கள். இந்த ரீதியில்தான் பகவான் தம் மீதான மித்திய அபவாதத்தை போக்கிக் கொள்ள பாடுபட்டது. வாஸ்தவமாகவே தம்முடைய கௌரதையில் உள்ள சுய அபிமானத்தால் அல்ல, டிராமா நாடகரசத்தோடு இருக்க வேண்டுமென்றே தாம் நிஜமாக இதற்காக வெசனித்ததாக வேஷம் போட்டார். இந்த டிராமாவை சேர்ந்ததுதான் மணி போனதால் துவாரகையில் துர்பிக்ஷம் என்று காட்டியதும், இப்போது அது வந்து சுபிக்ஷம் ஏற்பட வேண்டும் என்றதும், மங்களங்களுக்கெல்லாம் நிலையமான பகவானே துவாரகையில் இருக்கும்போது மணியால் தானா அதற்கு மேன்மையும் தாழ்மையும் ஏற்பட வேண்டும்? ஏதோ கர்மாவுக்காக துவாரகா ஜனங்களுக்கு துர்பிக்ஷத்தை கொடுத்தார். இப்போது அனுகிரகிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். இதையே லீலையாக சமந்தகத்தோடு பொருத்திவிட்டார். அவர் சொன்னபடியே அக்ரூரர் துவாரகையில் சமந்தகத்தோடு தங்கினார். ஜனங்களுக்கு உண்மை தெரிந்தது. பகவான் மேல் சுமத்தப்பட்ட அபவாதம் நீங்கிற்று. மணியை கிருஷ்ணர் அபகரிக்கவில்லை, அக்ரூரரிடம்தான் அது இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு அவர் துவாரகையிலேயே இருக்கிறார். ஊரும் செழிப்பாகிவிட்டது என்று தெரிந்ததும் பலராமர் விதேக ராஜ்யத்திலிருந்து திரும்பி வந்துவிட்டார். கிருஷ்ணரை சந்தேகித்ததற்காக ரொம்பவும் பச்சாதாபப்பட்டு வருத்தம் தெரிவித்துக் கொண்டார். கிருஷ்ண பரமாத்மா, இது உங்கள் யாருடைய தப்பும் இல்லை, நான் சதுர்த்தி சந்திரனை பார்த்த தப்புத்தான் எல்லாவற்றுக்கும் காரணம். முடிவில் எல்லாம் நல்லதற்குத்தான். இது அத்தனையும் விக்னேஸ்வரர் பிரபாவத்தை தானே வெளிப்படுத்தி இருக்கிறது என்றார். கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் விக்னேஸ்வரர் பூஜிக்கப்படும் தெய்வமாக இருந்து அனுகிரகம் செய்த கதை இதுதான்.